China வை சேர்ந்த ஒருவரின் மூக்கிலிருந்து ஒரு அட்டையை மருத்துவர் எடுக்கும் வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. China வை சேர்ந்த ஒரு நபருக்கு மூக்கில் அடிக்கடி ரத்தம் வந்துள்ளது. எனவே பல மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை எடுத்தும் அவருக்கு குணமாகவில்லை. இதனால் காது, மூக்கு மற்றும் தொண்டை நிபுணர் ஒருவரிடம் அவர் சிகிச்சைக்காக சென்றுள்ளார். அப்போது அவரின் மூக்கை ஸ்கேன் செய்து பார்த்துள்ளார். அதில் ஒரு அட்டை அவரது மூக்கில் ஊர்வதை அவர் கவனித்தார். அதன் பின்பு அந்த மருத்துவர் அதை லாவகமாக வெளியே எடுத்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.